ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கங்கள். ஆன்மீக பக்தி கதையில் srirangam Ranganathar கோவிலின் சிறப்புகளும் வரலாறும் பற்றி தெரிந்து கொள்வோம். திருமாலின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் தமிழகத்தின் மிக உயர்ந்த கோபுரம் கொண்ட ஆலயமாகவும் திகழ்வது srirangam Ranganathar ஆலயம். இந்த ஆலயத்தின் மேலும் பல பெருமைகளும் சிறப்புகளும் இருக்கின்றன. 108 வைணவ திருத்தலங்களில் முதன்மையான கோவில் srirangam Ranganathar கோவில். இந்த கோவில் பூலோகத்தின் வைகுண்டமாக போற்றப்படுகிறது. மூலவர் அரங்கநாத பெருமாள் தவிர கோயில் வளாகத்தில் வேறு பல சன்னதிகளும் மற்றும் ஏறக்குறைய 53 உப சன்னதிகளும் உள்ளன. srirangam கோவிலின் வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். ஸ்ரீரங்கத்தில் ஓடும் காவிரி ஆற்றுக்கு நடுவே இருக்கும் தீவு ஆகிய அரங்கத்தில் இறைவன் கோவில் கொண்டுள்ளதால் திருவரங்கம் என இத்தலம் அழைக்கப்படுகிறது. இக்கோவிலின் இறைவனாகிய பெருமாள் ரங்கநாயகர் எனவும் தாயார் ரங்கநாயகி எனவும் அழைக்கப்படுகிறார்கள். புராணங்களின்படி ராவணன் வதத்திற்கு பிறகு அயோத்தியின் மன்னனாக ஸ்ரீராமர் முடிசூடும் விழாவிற்கு வருகை தந்து விபீஷணனுக்கு ஸ்ரீ நாராயணன் சிறிய சிலையை ராமர் பரிசளித்தார். அதை பெற்றுக்கொண்டு இலங்கைக்கு திரும்பும் வழியில் இறை வழிபாடு செய்ய விரும்பிய விபீஷணன் இடையன் உருவிலிருந்து விநாயகரிடம் நாராயணன் சிலையை கொடுத்து அதை எக்காரணம் கொண்டும் கீழே வைக்கக்கூடாது என்று கூறி காவேரி நதி தீரத்திற்கு சென்றான் விபீஷணன். விபீஷணன் வருவதற்கு நேரமாகியதால் அச்சிலையை கீழே வைத்துவிட்டு சென்றுவிட்டார் விநாயக பெருமான். பிறகு வந்த விபீஷணன் நாராயணனின் சிலை கீழே வைக்கப்பட்டிருப்பதை அறிந்து அதை அகற்றுவதற்கு முயற்சித்தான். அப்போது நாராயணன் அசரீரியாக தான் இங்கேயே இருக்க விரும்புவதாக விபீஷணனிடம் கூறினார். ஆனால் விபீஷணனுக்கு வாக்களித்தது போலவே அவனது இலங்கை நாடு இருக்கும் தெற்கு திசையை பார்த்தவாறேதான் வீற்றிருப்பதாகவும் கூறினார். அப்போது இப்பகுதியை ஆண்ட தர்மவர்ம சோழன் ரங்கநாதருக்கு ஆலயம் எழுப்பினான். சில காலங்களில் அது காவிரி நதியில் ஏற்பட்ட வெள்ளத்தால் ஆற்று மணலில் முற்றிலும் புதைந்து போனது. பின்னாளில் ஆட்சிக்கு வந்த சோழ மன்னன் ஒருவன் ரங்கநாதரின் கோவில் எங்கிருக்கிறது என்பதை தினந்தோறும் ஆற்று பகுதிக்கு வந்து தேடலானான்.
அப்படி ஒரு முறை இங்கு வந்தபோது ரங்கநாதர் ஆலயம் மணலில் புதைந்து போவதற்கு முன்பு ரங்கநாதருக்கு செய்யப்படும் பூஜையின் போது வேதியர்கள் ஓதிய மந்திரங்களை அக்கோவில் வளாகத்திலிருந்த மரத்தில் வசித்த கிளி ஒன்று நன்கு கவனித்தபடியால் அம்மந்திரங்களை மீண்டும் மீண்டும் உச்சரித்து கொண்டிருந்தது. இதை வைத்து புதைந்த கோவில் இருக்கும் இடத்தை அந்த மன்னன் கண்டுபிடித்து மீண்டும் சீரமைத்து கட்டியதால் கிளிச்சோழன் என அந்த சோழ மன்னன் அழைக்கப்பட்டான். 5000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோவிலான இந்த கோவில் பல சிறப்புகளை தன்னகத்தில் கொண்டது. சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர பேரரசர்கள் என பல அரச வம்சங்களால் இக்கோவில் சீர் செய்யப்பட்டு கட்டப்பட்டுள்ளது. 14ஆம் நூற்றாண்டில் டில்லி சுல்தான்களால் இந்த ரங்கநாதர் கோவில் சூறையாடப்பட்டது. பரப்பளவில் இந்திய அளவில் மிகப்பெரிய கோவில் srirangam Ranganathar கோவில். உலகளவில் இரண்டாவது பெரிய விஷ்ணு கோவில். இந்திய கோவில்களிலேயே மிக உயரமானதாக இருக்கும் இக்கோவிலின் கோபுரம் 1987ஆம் ஆண்டு அனைவரின் முயற்சியாலும் கட்டி முடிக்கப்பட்டது. இக்கோவிலில்தான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்து கோதை என்றழைக்கப்பட்ட ஆழ்வார்களில் ஒரே பெண்ணான ஆண்டாள் அரங்கனுள் ஐக்கியமானாள். இந்த கோவிலில் ஸ்ரீ ராமானுஜரது திருவுடல் 900 ஆண்டுகளுக்கும் மேலாக பச்சை கற்பூரம் சாற்றி பாதுகாக்கப்படுகிறது. இங்கு கம்பராமாயண மண்டபம் இருக்கிறது. இங்குதான் கவி சக்கரவர்த்தி கம்பன் தன் கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் செய்து அந்த நரசிம்ம மூர்த்தியாலேயே பாராட்ட பெற்றார். இந்த கோவிலின் இறைவனான ரங்கன் மீது தீவிர பக்தி கொண்ட டில்லி சுல்தானின் மகள் இக்கோவிலுக்கு வந்து ரங்கனை தரிசித்த போது அங்கேயே தன் உடலை நீத்து ரங்கனில் ஐக்கியமானாள். எனவே அவள் துலுக்க நாச்சியார் என அழைக்கப்பட்டு வழிபடப்படுகிறாள். இந்த கோவிலின் இறைவனான ஸ்ரீ ரங்கநாதர் ஸ்ரீ தேவியாகிய லட்சுமி மற்றும் ஆண்டாளுடன் காட்சியளிக்கிறார். மேலும் நவக்கிரகங்களில் சுக்கிரனின் அம்சம் பொருந்தியவராக இவர் கருதப்படுவதால் சுக்கிரனின் பரிகார தலமாகவும் இக்கோவில் விளங்குகிறது. இங்கிருக்கும் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் வழிபட்டால் நம்மை அண்டி இருக்கும் துஷ்ட சக்திகள், துரதிருஷ்டங்கள் மற்றும் நோய் நொடிகள் நீங்குவதாக கூறப்படுகிறது. மார்கழியில் வரும் வைகுண்ட ஏகாதசி தினத்தில் இக்கோவிலில் சொர்க்கவாசல் திறந்து அதில் பங்கேற்று வழிபட பல லட்சக்கணக்கில் பக்தர்கள் கூடுவது சிறப்பு அம்சமாகும். இங்கு நடைபெறும் பகல் பந்து ரா பந்து விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மிக சிறந்த சிற்பங்களை கொண்ட இக்கோவில் ஐநா சபையின் யுனெஸ்கோ அமைப்பால் பாரம்பரிய மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் கொண்ட இடமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
நம் பெருமாள் கோவிலில் 7 ஆச்சாரியார்களுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. அவை ராமானுஜர், பிள்ளை லோகாச்சாரியார், திருக்கச்சி நம்பி, கூரத்தாழ்வான், வேதாந்த தேசிகர், நாதமுனி பெரியவாச்சான் பிள்ளை. srirangam ஆலயத்தில் உள்ள தாயார் சன்னதியில் வருடத்திற்கு 7 உற்சவங்கள் நடைபெறும். அவை கோடை உற்சவம், வசந்த உற்சவம், ஜேஷ்டாபிஷேகம், நவராத்திரி ஊஞ்சல் உற்சவம், அத்யயன உற்சவம், பங்குனி உத்திரம். srirangam நம் பெருமாள் வருடத்திற்கு 7 முறை மட்டும் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருள்வார். அந்த விழாக்கள் விருப்பன் திருநாள், வசந்த உற்சவம், விஜயதசமி, வேடுபரி, பூபதி திருநாள், பாரிவேட்டை, ஆதி பிரம்மோற்சவம். சந்திர புஷ்கரணியில் 6 முறை, கொள்ளிடத்தில் 1 முறை என மொத்தம் 7 முறை ஸ்ரீரங்க பெருமாள் தீர்த்தவாரி கண்டருள்வார். விருப்பன் திருநாள் சித்திரை, வசந்த உற்சவம் வைகாசி, பவித்ரோற்சவம் ஆவணி, ஊஞ்சல் உற்சவம் ஐப்பசி, அத்யயன உற்சவம் மார்கழி, பூபதி திருநாள் தை, பிரம்மோற்சவம் பங்குனி. நம் பெருமாள் வருடத்திற்கு 7 முறை மட்டுமே திருக்கோவிலை விட்டு வெளியே எழுந்தருள்வார். சித்திரை, வைகாசி, ஆடி, புரட்டாசி, தை, மாசி, பங்குனி. ரங்கநாத பெருமாளுக்கு 7 நாச்சியார்கள் இருக்கிறார்கள். ஸ்ரீதேவி, பூதேவி, துளுக்கு நாச்சியார், சேரகுலவல்லி நாச்சியார், கமலவல்லி நாச்சியார், கோதை நாச்சியார், ரங்கநாச்சியார். மீண்டும் அடுத்த ஆன்மீக பக்தி கதைகள் பற்றி தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.